சூப்பராக கட்லா மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். செம்பரம்பாக்கம் போய் எடுத்துகிட்டு வந்த அப்படியே கண் எதிரிலே மீன் பிடிச்சி எங்கள் பூந்தமல்லியில் இருக்குது. செம்பரம்பாக்கம் ஏரி பூந்தமல்லி பக்கத்தில். எங்களுக்கு இங்கேருந்து 10 நிமிஷம் தான். அப்படியே உயிரோடு கட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து போயிட்டு வர எங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. ஒரு கால் போகிறதுக்கு 10 நிமிஷம், வர்றது அரை மணி நேரம். பாருங்கள், அப்படியே ரத்தம் அப்படியே இருக்குது பாருங்கள். சூப்பராக மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், வறுத்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாதாரண கொஞ்சம் முள் இருக்கும், ஆனால் பார்த்து சாப்பிட்ணும். ஆனால் என் குட்டீஸுங்கெல்லாம் சின்னவன் சாப்பிட மாட்டான், பேத்தி பேத்தி சாப்பிட்ருவா. பேராண்டிக்கு எடுத்து கொடுக்கணும். பேத்தி அவளே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஓரளவுக்கு ரொம்ப சின்ன மீன் இல்லை, ஓரளவுக்கு இருக்கும். இந்த தலை வால் கொஞ்சம் எல்லாம் போட்டு குழம்பு வச்சுருவேன். இப்போது இப்போ வச்சுட்டா நாளைக்கு சாப்பிட்லாம். மதியத்துக்கே வச்சுருவேன். காலையில் இப்போ நைட்டு வச்சிட்டோம்னா பகல் பூரா சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எப்பயுமே மீன் குழம்பு வச்சா மொதல் நாள் வச்சுட்டா ரெண்டாவது நாள் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்பயுமே ரெண்டாவது நாள் தான் சாப்பிடுவோம். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு அப்படியே வச்சுருவோம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறவங்க எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ணி விடுங்க. சூப்பராக மீன் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. மீன் வந்து எல்லாத்துக்குமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. எனக்கு கால் வலிக்கு மீன் தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. வாரம் 2 நாள் மீன் சாப்பிட்ருவோம். குழந்தைங்களெல்லாம் பெரியவங்க வரைக்கும் கண்ணுக்கு ரொம்ப நல்லது மீன். சூப்பராக இருக்குது. வாங்க எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணலாம். இது ஒரு 5-6 முறை கழுவிட்டு நான் பாருங்க இப்படி தண்ணி திறந்துக்குவேன். திறந்து இதுலேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி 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 எடுத்துருவேன். இந்த கருப்பெல்லாம் எடுத்துருவேன். நான் ஏற்கனவே மீன் எப்படி கழுவுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். இதே கட்லா மீனை போட்டிருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி கழுவி ஒரு 6-7 முறை கழுவிட்டு நல்லா ஒரு கை நிறைய கல் உப்பு போட்டு நல்லா மீனை அலசி எடுத்து ஒரு தடவை கழுவிட்டிங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு ஆகிடும். ஏன்னா ஏரியில் இருக்குது இல்லைங்களா இந்த மீன், அதனால் வந்துட்டார். வாங்க எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிட்டு பார்க்கலாம். குழம்புக்கு தனியாக, வறுவல் தனியாக. நிறைய மீன் வீடியோ போட்டேன். ஆயில் ஐட்டம் சாப்பிட்றதில்ல, அதனால் ஆயில் ஐட்டம்லாம் குறைச்சாச்சு. எல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்றது. கலக்கிறாங்க. கொஞ்சோண்டு அரிசி, புழுங்கல் அரிசியோ பச்சை அரிசியோ கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு கொஞ்சம் தனியாக கொஞ்சம் வறுத்துக்கணும். அவங்க நிறைய வறுத்து வச்சுருக்காங்க கிலோ கணக்காக. நாம் இப்போ வந்து அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோனா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 ஸ்பூனு தனியா, ஒரு 4 ஸ்பூன் அரிசி எல்லாம் தனித்தனியாக வறுக்கணும். சீரகம் ஒரு 2 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூனு எல்லாத்தையும் வறுத்து மிளகா ஒரு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 3 மிளகா வச்சு அரைச்சேன். இதில் 3 கிண்ணம் வந்தது, எல்லாம் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வறுத்து அதுலேயே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கலந்து அப்படியே வர வரன்னு ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை கொட்டிக்கலாம்.
அதில் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் கலந்துக்கிறேன். நீங்கள் கலக்கக்குள்ளே கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். மஞ்சள்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் கலந்துக்கிறேன். மிளகாத்தூள் ஏற்கனவே கலந்துருக்கேன், ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது அந்த மசாலா. நீங்கள் நான் சொல்கிறபடி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஏற்கனவே உப்பு போட்டு வச்சுருக்கோம். இந்த மசாலுக்காக ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு. இது எல்லாம் கலக்கிட்டு இதில் சும்மா ஒரே ஒரு சிட்டிகை லெமன், இல்லைன்னா இதில் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வறுத்து வச்சுருக்கேன்ல, மசால் போட்டு பரட்டி வச்சுருக்கிறதுல அப்படியே லெமன் கொஞ்சம் நம்ம பரட்டுக்குள்ளே கலக்கி வச்சுக்கணும். செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது பாருங்க. இப்படி வர வரன்னு கலந்து வச்சுட்டு ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போது நல்லெண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. மீன் நல்லா சூடு, வெயில் பயங்கரமாக அடிக்குது. நான் மேக்ஸிமம் 90% நல்லெண்ணெயில் தான் செய்வேன். இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வச்சுக்கோங்க. அரிசி இது செய்முறை, அரிசி மாவு கொஞ்சம், தனியா ஒரு 4 ஸ்பூனு, சீரகம் ஒரு 2 ஸ்பூனு, மிளகு ஒரு 3 ஸ்பூனு, அவ்வளோதான். மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் நான் 5 மிளகாய் வச்சுட்டேன். இதோட ஒரு 5-6 கிலோ வறுத்து பரட்டி எடுத்துட்டேன். ஒரு 5 கிலோவுக்கு ஆகும் அந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக பாருங்க. அப்படியே ஒட்டவே ஒட்டாது. கல்லில் பீச்சில் அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள கேட்டேன், அவங்க சொல்லி கொடுத்தாங்க. மொதல் சொல்ல மாட்டேன்ட்டாங்க, அப்புறம் சொன்னாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு, இது ஆயில் இல்லாத சும்மா கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் தான் ஆகும் எண்ணெய். நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறத விட இப்படி போட்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மூடி வச்சாச்சு. நல்லா கொஞ்சம் ரொம்ப அனல் அதிகமாக வேணாம், ரொம்ப ஸ்லோ வேணாம். நாங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். நல்லெண்ணெய் மீன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் கம்பல்சரி நல்லெண்ணெய் தான். நீங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணாலும் செஞ்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாடி ஹீட்டாக இருக்கிறவங்கெல்லாம், இப்போ எங்களுக்கெல்லாம், எனக்கு பையனுக்கெல்லாம் பயங்கர பாடி ஹீட்டு. அதனால நல்லெண்ணெய் ஊற்றிட்டா கொஞ்சம். இது வந்து மீன் வந்து ஃபஸ்ட்லேயே பரட்டி வைக்கக்கூடாது. நம்ம வானலில் போடக்குள்ளே தான் பரட்டணும். பாருங்கள், மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் லைட்டாக போட்டு பரட்டி ஒரு 4-5 மணி நேரம் அப்படியே வச்சுட்டேன். காலையிலே பரட்டி வச்சுட்டேன். இப்போ சாப்பிட்றதுக்கு பறிக்கிறேன். இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம செம்ம டேஸ்ட்டு. வீடியோவுக்காக இல்லை, என்னுடைய வீடியோவே எல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் வீடியோவே. செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வேகட்டும். மீன் குழம்பு ரெடியாக வச்சுருக்கேன். நிறைய மீன் குழம்பு வீடியோ போட்டுட்டேன். புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லாம் நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்க்க எல்லாரும் லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு thanks.
வெந்திருக்கும். இது வந்து அடியில் ஒட்டுறதே கிடையாது. இந்த மாதிரி மசாலா போட்டிங்கன்னா பாருங்க, அப்படியே ஃப்ரீயாக வரும் பாருங்க. ஒட்டவே ஒட்டாது மசாலா. நல்லா கலரும் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பீச் இது, இந்த பீச்சில் இப்படி தான் செஞ்சு நம்ம போனால் வாங்கி சாப்பிட்றோம். அவங்க கடலப்பருப்பு கலப்பருப்பு கலக்குறாங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் அரிசி வறுத்து புழுங்கல் அரிசியோ பச்சை அரிசியோ, பச்சை அரிசி வறுத்து கொஞ்சம் தனியாக வறுத்து கடலப்பருப்பு கொஞ்சம் சீரக மிளகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் விற்பாங்க. மிளகெல்லாம் நிறைய விலை, அவ்வளோ விலை போட்டு பண்ண போகிறாங்க. நாம் வீட்டில் செய்யறதுனா சீரகம் மிளகெல்லாம் நல்லா வறுத்து போட்டு காரம் கம்மியாக வச்சு செம்ம சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்துட்டேன், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு அரிசி மாவு போட்டிங்கன்னா, நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போடாதீங்க. நான் அரிசி வறுக்கல, வெறும் கொத்தமல்லி, தனியா ஒரு 100 கிராம் தனியா, ஒரு 4 ஸ்பூனு சீரகம், மிளகு ஒரு 4 ஸ்பூனு சரி சரியாக வச்சுட்டேன். மிளகா ஒரு 5 மிளகா வச்சுட்டேன், ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றது. எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் அரைச்சி நல்லா கொட்டி வச்சுட்டேன். வேணுக்குள்ளே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கிட்டு வந்துட்டோம், அது கலந்து செஞ்சுக்கிறது. நீங்கள் அரிசி வறுத்து செஞ்சீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்காதீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குது. கல்லில் ஒட்டுறதே கிடையாது. அதனால தான் பீச்சிலலாம் ஒட்டுறதே இல்லை. நான் உள்ளே போய் கேட்டேன் அவங்கள, அப்புறம் தான் சொன்னாங்க அந்த கதையை. நல்லா வேகட்டும். ஈஸி மெத்தேடில் டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிட்லாம். குயிக்காக சீக்கிரம் ஆயிடுது. பாருங்க, அடியே பிடிக்காது, அப்படியே நல்லா அப்படியே கலர் பாருங்க என்ன சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் இழுக்கல பாருங்க, ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்கா? தயிர் வேற கொஞ்சம் மிளகா.
எண்ணெய் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கு பாருங்க. அடுத்தது அதே மாதிரி பரட்டி போட்டுடலாம். கொஞ்சம் இருந்தாவே போதும், நிறைய உங்களுக்கு மசாலா இழுக்கிறது இல்லை. அவ்வளோதான், கரெக்டாக போதும். எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் கொஞ்சம், அந்த அரைச்சி வச்சிருக்க மசால் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு கொஞ்சம், அவ்வளோதான். எல்லாம் கரெக்டாக வைப்பேன். வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? ஏற்கனவே கல்லில் எண்ணெய் இருக்குது, லைட்டாக ஊற்றுனீங்கன்னா போதும். இதை வச்சிடலாம். அப்படியே இன்னும் ஒரு மூடி வச்சிடலாம். நல்லா வாசனை கூட நல்லா இருக்குது. வேகக்குள்ளேயே சாப்பிடலாம் போல இருக்குது. ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வந்தாச்சு. சூப்பர் வறுவல் ரெடி. எண்ணெய் இழுக்காது இந்த மசாலா, எண்ணெயே கொஞ்சம் கூட இழுக்கிறது பாருங்க. எவ்வளோ எண்ணெய் அடியில் அப்படியே இருக்கு.
சூப்பர் மீன் வறுவல் ரெடி. வாங்க செம்மையாக சாப்பிட்லாம். மதியம் இப்போ லஞ்சுக்கு தான் பையன் ரெடியாக வெளியில் போயிருக்கான். வறுத்து வச்சா வந்து சாப்பிடுவார். மீன் குழம்பு, மீன் வறுவல். இப்போ மிளகா காட்டு செமையாக இருக்கு பாருங்க. நான் இப்போ உட்காந்து ஒரு பீஸ் சாப்பிட்றதுக்கு தான் வேறு வேலை, ஒன்றும் முடியல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். அதான் டேஸ்ட்டாக இருக்கணும். வாங்க சாப்பிடலாம். சூப்பரா.